மிக பிரமாதமான அசைவ உணவு வழங்கப்பட்டது. நான் கொடுத்து கொடுத்து சிவந்த கரத்தை உடையவர் எம்ஜிஆர் அவர்கள். புரட்சித் தலைவி அம்மா காலத்திலையும் பிரமாதமான அசைவ உணவு தான் பொதுக்குழுவில் செயற்குழு உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும். அம்மாவே கட்சி நிர்வாகிகளோடு அமர்ந்து சாப்பிடுவாங்க, அதுதான் வழக்கம். அதே போலதான் இன்றைக்கு எம்ஜிஆர் வழியில அம்மா வழியில அண்ணன் எடப்பாடியார் ரொம்ப சரியா திட்டமிட்டு மிக பிரமாதமான ஒரு செட்டிநாடு அசைவத்தை ஆத்தங்குடி பெருமாள் எம்ஜிஆர் காலத்திலையும் அவர் தான் சமைச்சாரு. இப்ப அம்மா காலத்திலையும் இப்ப அவர் தான் சமைக்கிறாரு. இப்ப சிறப்பா வந்து ஒரு 7000 பேருக்கு அசைவ விருந்து, அதாவது சீரக சம்பா மட்டன் பிரியாணி, அதே போல மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, சிக்கன், மட்டன், வஞ்சிரம் வறுவல், இப்படி எல்லாம் சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கு. ஒரே நேரத்தில் வந்து 2000, அதாவது எப்படி சொல்ல போனா 2500 பேர், 2000 பேர் நாங்கள் பிளான் பண்ணோம், கூட சாப்பிட்றாங்க. 2500 பேருக்கு அறுசுவை சைவம், ஒரே நேரத்தில் 7000 பேருக்கு அசைவம், இப்படி பிரமாதமா ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்.
ஸோ மொத்தத்துல ஒரு 10,000 பேருக்கான ஒரு விருந்தா சார் இது?
ஆமாம் ஆமாம்.
இதுல இப்ப அசைவத்துல வந்து என்ன மாதிரியான விருந்துகள், என்ன மாதிரி விஷயங்கள்?
அசைவத்தில் அதான் chicken, mutton biryani, mutton biryani, mutton குழம்பு, நிறைய மெனு இருக்கு. வஞ்சிர மீன் வறுவல், சிக்கன் 65 எல்லாமே சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கு.